இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. நம்ம கூட தமிழாசிரியர் கந்தசாமி ஐயா இருக்கார். இன்றைக்கி ஒரு அற்புதமான குறள் பார்க்கலாம். உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர்னு சொல்கிறாரு. இந்த குறளுக்கான விளக்கம் என்னென்னா,
இந்த குறட்பா கல்வி கற்றலின் சிறப்பை, பெருமையினை, மாண்பினை பற்றி பேசுகின்றது. ஒரு மாணவன் கல்வி கற்கும் பொழுது ஆசிரியரிடம் சென்று, ஆசிரியர் எப்பொழுது வா என்று சொல்லுகிறாரோ அப்பொழுது சென்று, அவர் அமர்க என்று சொன்ன பின்னால் அமர்ந்து, அதன் பிறகு சித்திரப்பாவையின் அத்தக அடங்கி, அதாவது ஒரு சிலை எப்படி அசைவின்றி அமர்ந்திருக்கிறதோ அதுபோல இருந்து பாடம் கேட்க வேண்டும் என்று நன்னூல் என்ற இலக்கண நூல் மாணவனின் இலக்கணத்தை பற்றி சொல்லுகிறது. அதுபோல கல்வி கற்க நீ விரும்பினால் ஆசிரியரிடம் சென்று பணிவாக இருந்து அவருக்கு தேவையான மரியாதைகளை செய்து அவரிடம் இருந்து கல்வியை கற்றால் நீ கண்டிப்பாக தலை சிறந்த மாணவனாக திகழ்வாய். அவ்வாறு உன்னுடைய மானம் கருதி கற்க விரும்பவில்லை என்றால் நீ இந்த மண்ணுலகத்தில் மிகவும் கடையனாக கருதப்படுவாய், இழிந்தவனாக கருதப்படுவாய். எனவே கற்கும் பொழுது ஆசிரியரிடம் சென்று பணிவாக இருந்து கற்றல்தான் மாணவனுக்கும் பெருமை, அந்த கல்வியும் அவனுக்கு பயனுடையதாக இருக்கும். இதை பல இலக்கியங்களும் சொல்லுகின்றன. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று பேசுகிறது. அதே போல பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்று என்பதுதான் நம்முடைய வள்ளுவ பெருந்தகையாரின் கருத்து. நீ மானம் கருதி மரியாதையாக இருக்க வேண்டும் என்று நினைத்து உன்னுடைய கல்வியை இழந்து விடாதே என்பதுதான் குறளின் கருத்து.
ஸோ இந்த குறளில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு செல்வந்தர்கிட்ட வறியவன் எப்படி போய் நின்று தன் மானத்தை பார்க்காம தாழ்ந்து ஒரு பொருளை பெறானோ, அதே போல் ஆசிரியர்கிட்டையும் மாணவர்கள் தன் மானத்தை கருதாது நாணாமல் நம்ம போய் நின்று அவர் சொல்லித்தரது எல்லாமே படிக்கணும். அப்படி படித்தா முதன்மையான மாணவராக ஆகலாம். அப்படி இல்லைன்னா கடையரே அப்படின்னாரு வள்ளுவர். கடையனாக தான் வாழ முடியும். எனவே அன்புக்குரிய மாணவர்களே, கல்விக்காக ஆசிரியரிடம் சென்று தாழ்ந்து கற்க வேண்டியதை கல்லுங்கள். வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ்.